துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். 1ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருந்து மனுஷன் பாக்கியவான். 1ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம்.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராயிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்ததெல்லாம் வாய்க்கும். 1ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம்.
துன்மார்க்கரோ அப்படி இல்லாமல் காற்று பறக்கடிக்கும் பறவை போல் இருக்கிறார்கள். 1ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலைத்திருப்பதில்லை. 1ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம்.
கர்த்தர் நீதிமான் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரோ அவர் வழியை அறிந்திருப்பார் அழியும். 1ஆம் சங்கீதம் 6ஆம்.